ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, முக்கியமான ஒரு விஷயத்தை உன்னிடம் நான் சொல்ல வந்தேன். அந்த செய்தியை முழுமையாக நீ கேட்டால் மட்டுமே உன் வீடு செழிக்கும் என்று சொல்லத்தான் வந்தேன். நீ ஏன் இப்படி செய்தாய் என்று எனக்கே தெரியவில்லை. இப்போது நடந்தது, உன் குலதெய்வம் வெளியே செல்ல தயாராகிவிட்டது. நீ சற்றும் இதை கேட்காமல் தாமதம் செய்திருந்தால் இந்த நேரம் உன் குலதெய்வம் உள்ளே இருந்திருக்காது. நீ ஏதோ ஒரு அலட்சியத்தால் உன்னையும் அறியாமல் செய்த தவறினால் குலதெய்வம் கோபித்துவிட்டு வெளியே சென்று விட்டால் அதன் நிலைமை என்னவாகும் என்று உனக்கு தெரிகிறதோ இல்லையோ எனக்கு தெரியும். எத்தனை இஷ்ட தெய்வங்கள் இருந்தாலும் குலதெய்வம் என்பது ஒருவரின் குலத்திற்கு எத்தனை முக்கியமான ஒன்று தெரியுமா? அந்த குல தெய்வத்தின் கண்ணுக்குள் இல்லை என்றால் அந்த குடும்பத்தின் நிலை மிகவும் மோசமானதாக இருக்கும். குலதெய்வத்தை எவன் ஒருவனாக இருந்தாலும் தெரிந்து அதை தன் வசந்தமாக்கி கொள்ள வேண்டும். குலதெய்வத்தின் பார்வை இருக்கும் வீடு எப்படி இருக்கும் தெரியுமா? கோவிலாக இருக்கும். அது பிடிக்காத காரணம்தான் உன் வீட்டிற்குள் நுழைந்து உன் குலதெய்வத்தை வெளியே துரத்த வேண்டும் என்று திட்டம் போட்டு அந்த காரியத்தையும் உன்னை வைத்து முடிக்கவும் செய்ய உறுதி செய்துவிட்டது. இதன் காரணம்தான் இப்போது நான் உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கின்றேன். சற்றும் நீ தாமதித்திருந்தால் உன் குலதெய்வம் சென்றிருக்கும், திரும்ப வந்திருக்காது. அப்படிப்பட்ட ஒரு காரியம் இன்று உன்னுடைய இல்லத்தில் நடந்ததான் காரணம். குலதெய்வம் இப்பொழுது உன் மீது கோபத்தில் நின்று கொண்டிருக்கிறது. குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டியதை தாமதம் இல்லாமல் செய்ய வேண்டும். எப்போது செய்கிறேன் என்று கூறினாயோ அப்போது செய்துவிடு. ஏனென்றால் குலதெய்வம் உன்னிடத்தில் எதையும் அதை செய் என்று கேட்டதில்லை. நீதானே விருப்பப்பட்டு குலதெய்வத்திடம் நான் இதை செய்கிறேன் என்று கூறினாய். விருப்பமோடு நீ சொல்லும்போது உன் குலதெய்வம் ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட்டது. அதை நீ திரும்ப கொடுக்காமல் இருந்தால் உன் குலதெய்வத்தின் மனதை உன் குலதெய்வத்தின் மனதை பற்றி நீ புரிந்தாய். என் அன்பு குழந்தையே, ஒரு ரூபாய்க்கு சூடம் வாங்கி ஏற்றிப்பார், மனம் குளிரும். உன் குலதெய்வம் மட்டுமல்ல, உன் இஷ்ட தெய்வம் யாராக இருந்தாலும் மனம் குளிரத்தான் செய்யும். அது வேண்டும் எது வேண்டும் என்று எந்த தெய்வமும் உன்னிடம் கேட்பதில்லை. நீயாக வாய்விட்டு சொல்லிவிட்டு அதை செய்யாமல் தெய்வங்களிடம் நீ இப்போது இந்த கோபத்தை பெற்றுக்கொள்கிறாய். இனியாவது தெய்வத்திடம் வேண்டும் போது ஞாபகம் மறதி இல்லாமல் வேண்டிக்கொள். அதை வைத்துவிட்டு அதை சரியாக செய்துவிடு. அப்போதுதான் உன் வாழ்க்கையை இது போல தருணங்கள் வராமல் நீ தவிர்த்து விடலாம்.
நல்ல வேளை நீ என் வாக்கை கேட்க வந்துவிட்டாய். உனக்காக எந்த நேரத்திலும் உன் குலதெய்வத்திடம் நான் பேசி உனக்காக உன் வீட்டில் மீண்டும் அமர வைக்க நீ செய்த ஒரு காரியத்தால் இத்தனை தூரம் சென்று விட்டது. இனிமேலும் அலட்சியம் இல்லாமல் தெய்வங்களிடம் எதை வேண்டாம் வேண்டுமானாலும் அதை சரிவர நீ செய்துவிடு. உனக்கு செய்யாமல் போகச் சொன்னாலும் தடைகளை உடைத்து போட்டு அந்த காரியத்தை செய்துவிடு. மனம் தளர்ந்து விடாதே. உன் குலதெய்வம் எங்கும் செல்லவில்லை, நான் தடுத்து நிறுத்திவிட்டேன். மீண்டும் உன் இல்லத்திற்குள் அமர்ந்து விட்டது. உன் வாழ்வு கண்டிப்பாக செழிக்கும். எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் உன்னை யாரிடமும் விட்டு கொடுக்காமல் காப்பாற்ற நான் இருக்கின்றேன். நல்லதை விரைவில் நடத்தி கொடுப்பேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.